ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது திருவிருத்தத்தின் கடைசி இரண்டு பாசுரங்கள். 99வது பாசுரம் எப்படி பாருங்க. ஈனச்சொல் ஆயினும் ஆக எரிதிரை வையம் முற்றும் ஏனத்து உருவாய் இடந்த பிரான் இருங்கற்பகம் சேர் வானத்தவர்க்கும் அல்லாதவர்க்கும் மற்ற எல்லா எவர்க்கும் ஞானப்பிரானை அல்லால் இல்லை நான் கண்ட நல்லதுவே. எல்லாருக்கும் ஞானப்பிரானை அல்லால் நான் கண்ட நல்லது வேறு எதுவும் இல்லை. ஞானப்பிரான் எல்லோருக்கும் நல்லது, அவருடைய திருநாமங்கள் எல்லோருக்கும் நல்லது அப்படின்னு முடிக்கிறான்னு புரிஞ்சுக்கலாம் இந்த பாசுரத்தை. மேலே என்ன இருக்கார் பாருங்க. ஈனச்சொல் ஆயினும் ஆக, நான் செய்த இந்த பதியம் குறைவான சொல்லாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு முடிக்க. ஈனச்சொல்லாயினும் ஆக எரிதிரை வையம் முற்றும், இறுதின கடலால் சூழப்பட்ட இந்த உலகத்தை எல்லாம் ஏனத்து உருவாய் ஒரு வராகமாய் இடந்த பிரான் வெளிக்கொணர்ந்த பிரான். ஈனச்சொல்லாயினும் ஆக எரிதிரை வையம் முற்றும் ஏனத்து உருவாய் இடந்த பிரான், அந்த பிரான் இருக்கானே அவன் இருங்கற்பகம் சேர் வானத்தவர்க்கும் கற்பக மரங்கள் நிறைந்திருக்கிற தேவலோகத்தில் இருப்பவர்களுக்கும் அல்லாதவர்க்கும் அங்கே இல்லை பூமியில் இருக்கிறவர்களுக்கும் மற்ற எல்லா எவர்க்கும் இல்லை மீது எல்லாருக்கும் அப்படின்னு சொல்கிறார். அப்படிலாம் இருக்கார். இருங்கற்பகம் சேர் வானத்தவர்க்கும் அல்லாதவர்க்கும் மற்ற எல்லா எவர்க்கும் எல்லாருக்குமே ஞானப்பிரானை அல்லால், ஞானப்பிரான் ஞானம் அவனே ஞானம், ஞான உத்தமம் என்கிற திருநாமத்தை உடைய பெருமான் ஞானப்பிரானை அல்லால் இல்லை நான் கண்ட நல்லதுவே. அர்த்தமாகுதுன்னு நினைக்கிறேன். பாசுரம் படிக்கலாமா? ஈனச்சொல்லாயினும் ஆக எரிதிரை வையம் முற்றும் ஏனத்து உருவாய் கிடந்த பிரான் இருங்கற்பகம் சேர் வானத்தவர்க்கும் அல்லாதவர்க்கும் மற்ற எல்லா எவர்க்கும் ஞானப்பிரானை அல்லால் இல்லை நான் கண்ட நல்லதுவே. இது 100 பயன் பலஸ்துதி பாசுரம் இப்படி இருக்கு பாருங்க.
நல்லார் நவில் குருகூர் நகரான் திருமால் திருப்பேர் வல்லார் அடிக்கண்ணி சூடிய மாறன் விண்ணப்பம் செய்த சொல்லார் தொடையல் இந்நூறும் வல்லார் அழுந்தார் பிறப்பாம் பிறப்பாம் பொல்லா அறிவினை மாயவன் சேற்றள்ளல் பொய் நிலத்தே. இந்த சேற்றள்ளல்லாம் சேர் நிறைந்திருக்கிற இந்த பொய்யான உலகத்தில் அவர்கள் பிறக்கப் போவதில்லைன்னு முடிக்கிறார். பொதுவான அர்த்தம். மேலே என்ன இருக்கிற பாருங்க, நல்லார் நவில் குருகூர் நகரான், நல்லவர்களால் போற்றப்படுகின்ற குருகூரில் திருக்குருகூர் நம்பி நம்மாழ்வார். அவர் என்ன பண்ணார்? திருமால் திருப்பேர் வல்லார் அடிக்கண்ணி சூடிய பிரான், பெருமானுடைய திருக்குணங்களை வல்லார், அவர்களை சேவிப்பதில் வல்லவர்களுடைய அடிக்கண்ணி, அடிக்கண்ணா திருவடி மாலைகளை சூடிய மாறன் அவன் திருமாலடியார்களுக்கு அடியவன்கிறத எப்படி எழுதுகிறார்? என்ன எப்படி எழுதுகிறார்? திருமால் திருப்பேர் வல்லார் அடிக்கண்ணி சூடிய மாறன் விண்ணப்பம் செய்த, முதல் பாசத்தில் விண்ணப்பம் செய்தார் இல்லையா, இந்த விண்ணப்பம் செய்த சொல்லார் நல்ல சொற்களால் செய்யப்பட்ட தொடையல் மாலைன்னு அர்த்தம் இல்லை, இந்த பதிகம் தொடையல் இந்நூறும் இந்த 100 பாசுரங்களையும் வல்லார். அவர்கள் என்ன பண்ணுவார்னா, சேற்று அள்ளல் பொய் நிலத்தே, சேறு நிறைந்த சகதி நிறைந்த இந்த பொய்யான உலகத்தில் அவர் என்ன பண்ணார்? பிறப்பாம் பொல்லா அறிவினை அழுந்தார். இதில் இவர்கள் அழ மாட்டார்கள். வழிந்தோறும் மாயவன், மாயவன்னா இந்த பெருமானுக்கு சொந்தமான இந்த சேர் நிறைந்த உலகத்தில் பிறப்பாம் பொல்லா அறிவினை அழுந்தார். பிறத்தல் என்கிற அந்த அறிவு பொல்லாத அறிவினையில் அவர்கள் அழுந்த மாட்டார்கள். இந்த பாசுரங்களையும் இந்த 100 பாசுரங்களையும் வல்லமை உடையவர்கள். படிக்கலாம் நினைக்கிறேன். நல்லார் நவில் குருகூர் நகரான் திருமால் திருப்பேர் வல்லாரடிக்கண்ணி சூடிய மாறன் விண்ணப்பம் செய்த சொல்லார் தொடையல் இந்நூறும் வல்லார் அழுந்தார் பிறப்பாம் பொல்லா அறிவினை மாயவன் சேற்றள்ளல் பொய் நிலத்தே. இந்த மாயவன் இந்த பெருமானுக்கு சொந்தமான இந்த பூமியில் அர்த்தம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. திருவிருத்தம் நிறைவு பெற்றது.